குட் மார்னிங், வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக பக்கமாக வந்தாச்சு பொங்கல். அது பொங்கல் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நெய். அந்த நெய் சேர்த்தா தான் அதோடைய மணம் கூடும், டேஸ்ட் அதிகமாகும். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன பண்ண போகிறோம், பொங்கல் செய்ய போகிறோம் இன்றைக்கி. அந்த பொங்கலுக்கு தேவையான நெய் வந்து வெண்ணெயிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி எடுக்க போகிறோம். அது வந்து ஃபஸ்ட்டு வெண்ணெய் வெண்ணெய் பருத்திங்களா, வெண்ணெய் வந்து வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு இப்போ வந்து நான் வெண்ணெய் காய்ச்சிக்க போகிறேன். வெண்ணெய் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெண்ணெய் நம்ம காய்ச்சிடலாம். ஃபஸ்ட்டு காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வெண்ணெய் காய்ச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, பொங்கலுக்கு என்ன தேவை, அரிசி எவ்வளோ தேவை, பருப்பு எவ்வளோ தேவை, வெல்லம் எவ்வளோ தேவை, எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாலை காய்ச்சிக்கணும். பாலும் வேணும், நெய் வேணும். நம்ம பாருங்க ஃப்ரெஷ்ஷாக இது வந்து இப்போது காய்ச்சிக்க போகிறோம். வெண்ணெய் ஒரு டென் மினிட்ஸில் வெண்ணெய் காஞ்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக உருகி அதுக்கப்புறம் எந்த பதத்தில் அதை எடுக்க போகிறோம்னு பார்க்கலாம். காஞ்சிருச்சு நல்லா பாருங்கள், கம்ம கம்ம கம்மன்னு எப்படி வெண்ணெய் பார்த்தீங்களா, நெய் நல்லா சூப்பராக காஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் இது வந்து நெய் காஞ்சிடும். தான் ஃப்ரெஷ்ஷாக நெய் போடலாம் அப்படின்ட்டு நெய் பழைய நெய் வேண்டாம், புது நெய் போடலான்னு சொல்லிட்டு வெண்ணெய் காய்ச்சிட்ருக்கேன். பார்த்துக்கோங்க, இது முக்கால்வாசி நைன்ட்டி நைன் பர்சன்ட் காஞ்சிருச்சு. வெண்ணெய் காய்ச்ச தெரியாத இவங்கெல்லாம் இப்போது நியூவாக சமைக்கிறவங்க, சில பேர் சமைச்சா கூட வெண்ணெய் எப்படி காய்ச்சறதுன்றது ஒரு டவுட் இருக்கும். இந்த பதம் பாருங்கள் வந்துடுச்சு இல்லைங்களா. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வெண் வெண்ணெயெல்லாம் முருகி உருகி முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக நுர வந்தோம். இப்போ பாருங்க, இப்போ இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளுக்கு நல்ல ஸ்மெல்லே வரும். இன்னும் ஒரு நிமிஷம் காயணும். கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆன அப்புறம் எடுத்தால் தான் நெய் வந்து பார்க்கறதுக்கு மணல் மணலாக நல்லாயிருக்கும். பால் காய்ச்சி முடிச்சிருச்சு பொங்கலுக்கு. வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் வந்து சர்க்கரை பொங்கல் செய்வாங்க. சர்க்கரை பொங்கல் வந்து பிடிக்காதவங்களே யாருமே கிடையாது, பிடிக்கும். அதாவது கொஞ்சம் ஸ்வீட்டு கம்மியாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவாங்க, அதிகமாக பிடிச்சவங்க அதிகமாக சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுட்டு தட்டில் போட்டு சூடாக போட்டு சாப்பிடும்போது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நல்லா முந்திரி, திராட்சை, அப்புறமா கொஞ்சம் அதுக்கு வந்து கிராம்பு கூட கொஞ்சம் சேர்க்கலாம் ஸ்வீட்டுக்கு. பொதுவாக லெட்டில் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா திருப்பதி லட்டுலலாம் பாதாமி, முந்திரி எல்லாமே இருக்கும். நாம்ளும் இன்றைக்கி எல்லாமே போட்டு செய்யலாம். எவ்வளோ எவ்வளோ அரிசி அளவு, வெல்லம் அளவு எவ்வளோ வேணும், அதுக்கு என்ன போடணும், பாசிப்பருப்பு போடணும், தேங்காய் கொஞ்சம் போடணும். நான் வந்து சொல்கிறேன். இது நெய் காஞ்சி முடிச்சதுக்கப்புறமா எது எது எவ்வளோ வேணும்னு சொல்கிறேன். அவ்வளோதான். முடிக்கும் போது பார்த்திங்கன்னா இப்படி ரொம்ப நுறையா நுரைச்சலாக வரும் இது மாதிரி. நம்ம இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வரக்கூடிய பொங்கலுக்காக சர்க்கரை பொங்கல் ரெடி பண்ண போகிறோம். ச பேர் தான் சர்க்கரை பொங்கல், ஆனால் வெல்லம் போட்டு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். நம்ம ட்ரெடிஷ்னலாக வெள்ளை அரிசி, பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, பால், முந்திரி, திராட்சை, நெய், அப்புறம் ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு போட்டுக்கலாம். இந்த இதெல்லாம் வச்சு தான் நம்ம இப்போது ச சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோம். ஃபஸ்ட் கிளாஸாக டேஸ்ட்டான சர்க்கரை பொங்கல் செய்யணுன்னாக்க இது வந்து அரிசி ஒரு மடங்குன்னா பாசிப்பருப்பு ஆஃப் போட்டுக்கணும். பாசிப்பருப்பு போட்டு நீங்கள் சர்க்கரை பொங்கல் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட் வரும். அது வந்து வெல்லம் வந்து அரிசி எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் டபுள் வந்து வெல்லம். அரிசி எடுக்கிறதுக்கு டபுள் வெல்லம், அரிசி எடுக்கிறதுக்கு பாதி பாசிப்பருப்பு. இந்த அளவு எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு எவ்வளோ எடுக்கணுமோ இதில் இந்த இந்த ஒரு இதில் தான் நான் இப்போது பொங்கல் செய்ய போகிறேன். இந்த மெஷர்மெண்ட்டில் தான். இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு வந்து பாதி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரை வச்சுட்டு ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். இதில் வெறும் இதில் ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு வதக்கிக்கலாம். கொஞ்சம் சூடாக எப்பயுமே அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம பாசிப்பருப்பை எப்போவுமே வறுப்போம். வெண்பொங்கல் கூட வறுப்போம், அதே மாதிரி தான் இதுக்குமே அதே மாதிரி வறுக்கணும். கொஞ்சம் சூடாகிற அளவுக்கு வறுத்துட்டு இந்த இதில் வந்து நம்ம கழுவி போட்டால் சரியாக வராது. இது அப்படியே ட்ரையாக நல்லா வறுத்துட்டு அரிசியும் நல்லா நெய்யில் வறுத்துட்டு நாம் பால் கொஞ்சம் தண்ணி எவ்வளோ வேணுமோ மெஷர்மெண்ட்டு அளவு கரெக்டான அளவில் தண்ணி பால் வச்சுட்டு நம்ம குக்கர் மூடி வைக்க போகிறோம். நல்லா சூடாகிடுச்சு. இப்போது இப்போ நம்ம அரிசியை வந்து இப்போ இதில் பாதி பாசிப்பருப்பு போட்டோம். அதுலேயே வந்து ஒரு அரிசி போட்டுக்கலாம். இதில் அரிசி சுத்தமாக இருக்கா நல்லா நீட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அப்படியே யூஸ் பண்ண வேண்டியது தான். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். இது ஒரு மாதிரி நல்லா கரெக்டான நல்லா குழ குழன்னு ரொம்ப நல்லா வரும். நம்ம அதை கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அரிசி பருப்பு போடுறத விட இந்த மெத்தடில் பண்ணுங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுக்கும்போது கொஞ்சம் இதில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் வந்து அரிசி பருப்பை வறுத்துட்டு செஞ்சாலே அது ரொம்ப நல்ல டேஸ்ட்டு தான். அரிசியும் பருப்பும் சேர்த்து இந்த மெஷர்மெண்ட்டில் ஒன்றரை போட்டிருக்கோம். இப்போ நம்ம தண்ணி வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பால் பால் போட்டு பொங்கல் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ வந்து இப்போது பால் தண்ணி எல்லாம் போட்டாச்சு. இதை வந்து ஆக்சுவலாக அதில் வைக்க மாட்டேன். இது கொப்பரை துருவல். பச்சை தேங்காய் விட இந்த கொப்பரை தேங்காயை இதில் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து நான் தேங்காய் துருவல் போ கொப்பரை தேங்காய் துருவல் போட்டிருக்கேன் இதில். இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ மூணு விசில் வரட்டும். நம்ம இப்போது வெல்லத்தை கரைச்சிக்கலாம். வெல்லம் வந்து அதிலே போடுறத விட இந்த மாதிரி இப்போது வந்து நம்ம அரிசி ஒன்று போட்டிருக்கோன்னா இதில் வந்து வெல்லம் வந்து ரெண்டு போட்டுடலாம். நல்லா வெல்லம் ரெண்டு அளவு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் இது கரையிறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஆனாலும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இது நல்லா கரையட்டும். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு கொதி நல்லா வந்தது, பாகு வரக்கூடாது, ஆனால் நல்லா கரைஞ்சி கொதித்த உடனே நம்ம அதில் அப்படியே விட்டுட்டு பண்ண போகிறோம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இது இது கரைஞ்சிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே என்ன பண்ணலான்னா கொஞ்சம் முந்திரி திராட்சை இதுக்கு தேவையானதெல்லாம் இதில் வந்து பொரிச்சிக்கலாம். இதில் வந்து நெய் விட்டுக்கலாம். இப்போது நம்ம தனித்தனியாக பொரித்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பாதாம் பொரித்து எடுத்துக்கலாம். இதில் லைட்டாக ஒன் பை ஒன்னாக தனித்தனியாக பொரிச்சிக்கலாம். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு இதில் வந்து ரெடி ஆகும். பாதாம் கொஞ்சம் கெட்டின்றதுனால கொஞ்சம் பாதாமை ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதில் ஓரளவுக்கு பொரிஞ்சாச்சு. கொஞ்சம் லவங்கம் லவங்கம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் லவங்கம் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வெடிக்கும் லவங்கம், பார்த்து போட்டோன்னா கொஞ்சம் எடுத்துடணும். பட் பட்டுன்னு வெடிக்கும். கொஞ்சம் நெய் நல்லா காஞ்சிருக்கனால முந்திரி பொரித்து எடுத்துக்கலாம். முந்திரியும் போதே முந்திரிலேயே கொஞ்சம் முந்திரி ஓரளவுக்கு ஆனவுடனே கொஞ்சம் திராட்சை முந்திரி திராட்சையெல்லாம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸ்வீட்டில் போட்டோம்னாக்க வாய்க்கு வரும்போது அது போட்டால் தான் அதோட லட்சணம்னு சொல்கிறது ஸ்வீட்டுக்கு. அது சர்க்கரை பொங்கலில் நல்லா முந்திரி திராட்சை இதெல்லாம் வாய்க்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போது முந்திரி திராட்சையும் பொரிச்சாச்சு. திராட்சையெல்லாம் கொஞ்சம் பலூன் மாதிரி அப்படியே உப்பிக்கும். உப்புனா அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போது இது இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் வெயிட் எடுத்துடலாம். சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம இது கொஞ்சம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் வந்து வெல்லத்தை ஆட் பண்ண போகிறோம். கல் ஏதானு இருந்தால் கூட சரிங்களா, ஏதோ லைட்டாக கொஞ்சோண்டு இருக்குது, அதனால தான் நம்ம வடிகட்டிடலாம். இப்போ நம்ம இதை நல்லா கிளறி விட போகிறோம். மசிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெள்ளம் இதில் கொதிக்கும்போது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நான் இப்போ நம்ம இதுக்கு தேவையானது ஏலக்காய் தூள் போட்டுடலாம். ஏலக்காய் தூள் எவ்வளோ போட்டோன்னு கம் கம் கம்மாக நல்லா வாசனை. கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம முந்திரி திராட்சை லவங்கம் இதெல்லாம் பொரிச்சு வச்சுருக்கோம், இதை ஆட் பண்ணலாம். தேங்காய் பாசிப்பருப்பு எல்லாம் சேர்ந்துருக்கு.
இப்போ வெள்ளை கரைசல் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நல்லா பார்த்திங்களா, சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் வந்து ஏலக்காய், திராட்சை, கொஞ்சம் லவங்கம் எல்லாம் போட்டுட்டு பாதாம், இதில் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கணும். இது வந்து இப்போ காய்ச்சின நெய்ன்றது வெண்ணெயை காய்ச்சி பண்ணதுனால உருகி நல்லா இருக்குது. இப்போ கொஞ்சம் நம்ம நெய் இதில் போட போகிறோம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா ரொம்பலாம் இது பண்ணால் ஸ்டவ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எப்படி சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கா? அவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி. பொங்கல் ஜோராக கொண்டாடிடலாம். எவ்வளோ நல்லா இருக்குது சர்க்கரை பொங்கல். இதில் வந்து பாதாம் எல்லாம் போட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சாப்பிட்லாம். சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி. இதில் என்னென்ன ஸ்பெஷல்னால், நம்ம வெல்லத்தை அப்படியே போடாமல் அதை வந்து நம்ம நல்லா கரைச்சி அதை வந்து நம்ம வடிகட்டி இதில் போட்டு பண்ணும்போது இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து பொங்கல் அன்னைக்கு இதே மெஷ மெஷர்மெண்ட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.